வணக்கம். இப்போது இந்த கிரகணம் என்பது எப்படி நடக்குன்றதை பார்ப்போம். இது வந்துட்டு சூரியன், இது பூமி, இது சந்திரன். இப்போ இந்த சா பாதையில் சுற்றி வரும்போது ஏற்கனவே பார்த்தோம், அதை நல்லா பார்த்துங்க. இந்த மூணும் நேர்கோட்டில் வரும்போது ஏற்கனவே பார்த்தது அமாவாசை பௌர்ணமி எப்படி வரும்னு பார்த்துருக்கோம். இந்த சூரியனுடைய ஒளி பூமி மறைச்சு சந்திரன் பல்ல இந்த இப்படி தான் நேர்கோட்டில் இருக்கும். இந்த இடத்துல வந்தால் சந்திரன், இது இது சந்திரன், இது பௌர்ணமி சந்திரன், இது அமாவாசை சந்திரன், இது பூமி, இது சூரியன். அப்போது இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் வரும்போது மறைத்தால், அதாவது இந்த முக்கோண அமைப்பு பார்த்தோம் இல்லைங்களா, இந்த முக்கோண அமைப்பு இல்லாமல் மறைத்தால் இதுதான் சூரிய கிரகணம். சந்திரன் இங்கே வரும்போது, அதாவது சந்திரன் இப்படியே சுற்றிக்கிட்டே வருது, இப்படி சுற்றிக்கிட்டே வரும்போது இந்த இடத்துல வரும்போது இந்த சூரிய ஒளியை சந்திரன் மீது படாமல் ஒரு மூணு மணி நேரம் முப்பத்தி மூன்று நிமிடம் அதிகபட்சமாக, குறைவாக பார்ஷியல் சந்திரகிரகணம் கம்மியாக இருக்கும். இந்த பூமி பின்னாடி மறையும் போது, சந்திரன் மறையும் போது ஏற்படுது சந்திர கிரகணம். இதுதான். இப்போ இதுக்கு மேலே இன்னும் தெளிவாக புரிகிற மாதிரி செய்யணும்னா இது போர்டில் வச்சு சொல்கிறது டூ டைமென்ஷனல் வியூ தான் நம்ம படம் போட முடியும். த்ரீ டைமென்ஷனில் சொன்னால் தான் சரியாக இருக்கும். அதை நேரில் செஞ்சால் சரியாக இருக்கும். அல்லது இணையத்தில் ஏதாவது அது சம்பந்தமான வீடியோ இருக்கான்னு பார்க்குறேன், இருந்ததுன்னா அனுப்புகிறேன். இந்த கிரகங்கள் எவ்வாறு பயணிக்கிறது சூரியனோடு சேர்ந்து அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ இருக்குது. அதை உங்களுக்கு இந்த குரூப்பில் போடுறேன், பார்த்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.